ரெண்டாவது பக்கம்.
வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு தூக்கமின்மை பிரச்சனையை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி அது வந்து மருந்து மாத்திரைகள் அதிகமாக எடுக்கிறதுனாலையோ இந்த பாடி ஹீட்னாலையோ என்னென்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து தூக்க பிரச்சனை வந்து ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வருது. அதில் அதுக்கு வந்து மாத்திரைகளை தேடி போகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறானது. பின்னால் வந்து அது கிட்னி பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அதனால் வந்து இயற்கையாக நீங்கள் என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் தூக்கத்துக்கான மருந்துகள் ரெடி பண்ணிக்கலாம். அது இயற்கை ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான், அது வேற ஒன்றும் இல்லை. ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 4 4 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. 50 கிராமுக்கு கசகசா. இது ரெண்டும் என்ன பண்ணுங்க, லேசாக சட்டியில், வெறும் சட்டியில் போட்டு வானொலியில் போட்டு வறுத்து எடுத்து கருக விடாமல் வறுத்துக்கங்க. வறுத்து எடுத்துட்டு இதை எடுத்து என்ன பண்ணுங்க, வெறும் வானொலியில் போட்டு லேசாக வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. இது கெட்டு போகாது, நீங்கள் வறுத்துறதுனால கெட்டு போக வாய்ப்பு இல்லை. இதை வந்து என்ன செய்யுங்க, பசும் பாலில் நைட்டு தண்ணி பாலாக இருக்கணும், ரொம்ப கெட்டி பாலில் கலந்துராதீங்க, தண்ணி பாலாக இருக்கணும். அதாவது ஒரு டம்ளர் பால் எடுக்கிறீங்க, தண்ணி பாலாக இருக்கணும், கெட்டி பாலில் எடுத்துடாதீங்க. 100 ml பால் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 100 ml தண்ணி கலந்துக்கோங்க. இதுதான் இந்த ரேஷியோ. நீங்கள் அதை எப்படி வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். இதில் வந்து என்ன செய்யுங்க, 2 சிட்டிகை அளவு. 2 சிட்டிகைன்னு எப்படின்னா 2 விரல் எடுக்கிற பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேர்ந்து எடுக்கிற பார்த்தீங்களா, இதுதான் சிட்டிகைங்கிற கணக்கு. இதை வந்து 2 சிட்டிகை அளவு மட்டும் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் தூங்குறதுக்கு போகிற படுக்கைக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு 1/4 மணி நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் மட்டும் இதை குடிச்சிட்டிங்கன்னா அலாதியான தூக்கம் வரும், ஆழ்ந்த தூக்கம் வரும். இன்னொன்று, இது வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இதில் ஒன்றுமே உடம்புக்கு எதுவுமே பண்ணாது. நீங்கள் மாத்திரை மருந்துகள் போட்டு பிரச்சனைகள் வர்றதை விட இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இன்னொன்று, ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை கட்டுக்குள்ளே வந்துடும். நைட்டு காலையில் எழுந்திருக்கும் போது உங்களுக்கு நீங்களே உங்களை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. இதை செஞ்சு பாருங்கள். வணக்கம்.